ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டால் நமக்கு ஆன்மலாபம் கூடும். நம் பெருமான் 76 பாங்கி தலைவி பெற்றி உரைத்தல் என்ற தலைப்பில் 8வது பாடலில் ஊராசை, உடலாசை, உயிர் பொருளின் ஆசை, உற்றவர் பெற்றவர் ஆசை, ஒன்றுமிலால் உமது பேராசை பேய்பிடித்தால் கல்லுண்டு பிதற்றும் பிச்சி என பிதற்றுகின்றாள், பிறர் பெயர் கேட்டிடிலோ நா ரசம் செவி புகுந்தால் என்ன நலிகின்றாள், நாடறிந்தது இது எல்லாம் நங்கை இவள் அளவில் நீர் ஆசைப்பட்டதுண்டில் வாய் மலர வேண்டும், நித்திய மாமணி மன்றில் நிகழ் பெரிய துறையே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். ஆன்மாவாகிய பெண் இயற்கை உண்மை கடவுளிடம் காதல் கொண்டு அவரை அடைய விருப்பு வெறுப்பற்ற நிலையில் 3451ஆம் பாடலில் உன்புடை நான் பிறர் போல் உடுக்க விளைந்தேனோ, உண்ண விளைந்தேனோ, வேறு உடைமை விளைந்தேனோ, அன்புடையாய் என்றனை நீ அணைந்திடவே விளைந்தேன், உமது பேராசை பேய்பிடித்தால் இறந்து இறந்து இளைத்ததெல்லாம் போதும், இந்த உடம்பே இயற்கை உடம்பாக அருள் இன்னமுதம் அளித்து புறம் தழுவி அகம்புணர்ந்தே கலந்து கொண்டு என்னாலும் பூரணமாம் சிவம்போக பொங்கியிடை விளைந்தேன் என்கின்றார். கல்லுண்டு பிதற்றும் பிச்சி என பிதற்றுகின்றார். இயற்கை உண்மை கடவுளின் மேல் உள்ள காதலால் மயக்க நிலையில் ஒரு பெண் பேய் பிடித்தவள் போல் இறைவன் மீது பிச்சிலம் கொண்டு அவரை பற்றியே பெரியன் அருட்பெருஞ்சோதி பெரும்புகளை பேசுதலே பெரும்பேரென உளறுகிறார். நா ரசம் செவி புகுந்தால் என்ன நலிகின்றாள்.
இரும்பால் காய்ச்சப்பட்ட எழுத்தாணி காதில் குத்திவிட்டால் அந்த வலியை எண்ணி வாடுவது போல் வாடுகின்றாள். நடந்தது இது, நடந்தரிது இது. அதாவது மரணமில்லா பெருவாழ்வை வழங்கக்கூடிய நீ படைத்து காத்து துருசு நீக்குவித்து பக்குவம் வருவித்து அருள் புரிவது உன்னால் மட்டுமே முடியும். அதை பெற ஜிவகாருண்யமே வழிபாடாக்கி கடவுள் காட்டிய பாதை கடவுள் அடையும் பாதை என்று நடந்து செயல்பட்டு அறிந்தது இது என்பார். நங்கை ஆன்மா இவளளவில் ஆசைப்பட்டது உண்டில் வாய் மலர வேண்டும். இவர் ஆண்டவரிடத்து மட்டுமே அன்பும் உயிர்கள்பால் தயவும் கொண்டு பற்றிய பற்றனைத்தும் விட்டு அருள் அம்பல பற்றே என உறுதியாக பிடித்தாள். இவரின் அன்பனம் பிடிவுள் அகப்பட்டு ஊன உடம்பே ஒளி உடம்பாய் ஓங்கி உலகளாம் தயவு நெறி பரவ காரணமாய் மறைந்து நின்று காரியப்படுகிறார் நம் பெருமான். அடுத்து 9வது பாடலில் என்னுயிரில் கலந்து கொண்டார் வரில் அவர்தாம் இருக்க இடம் புனகே என்கின்றாள். இச்சைமயமாகி தன்னுயிர் தன் உடல் மறந்தாள். இருந்தறியாள் படுத்தும் தரித்தறியாள் எழுந்தெழுந்து தனித்தொரு சுவார் தெரிவாள். அன்னம் அணைத்தாலும் கேட்பதிலாள் உலகில் அணங்கணையார் அதிசயிக்கும் குணங்கள் பல வெற்றாள். மின்னி வலை விளைவதுண்டில் வாய் மலர வேண்டும் மெய்ப்பொதுவில் நடம்புரியும் மிகப்பெரிய துறையே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். அகம் ஆன்மா, அகப்புறம் ஜீவன், புறம் மனம், புறப்புறம் இந்திரியம். அதாவது பாரத பிரதமர் நம் வீட்டுக்கு வருவாரானால் அவர் வரும் வழியாகவும் தூய்மையாக இருக்கணும். வீடு தூய்மையாக இருக்கணும். வீட்டை அலங்காரம் செய்யணும். அவரை அமர ஆசனம் உரியதாக போடணும். அதுபோல் இயற்கை உண்மை தனித்தலைமை பெரும்பதியாகிய அருட்பெருஞ்சோதி கடவுள் நம்முள் கலக்க அகவினத்தாராக்கி புலைகுலை நீக்கி நம்முள் உள்ள சத்தியஞான சபையில் அவர் வர இருப்பதால் புலை உடம்பில் கொலை நீக்கி விருப்பு வெறுப்பு அற்று கோ எனும் இறைவனை பா எனும் பகரவு குடியில் இம்மெனும் ஆ ப்ளஸ் உ ப்ளஸ் இம் எனும் ஜீவதேவாகி காற்றின் இயக்கமாகிய உகரம் செயல்பட்டு ஆன்ம அறிவாக அகரம் எனும் ஒளி இயக்கத்துடன் மகர மெய்யான உயிரில் ஜீவதேவால் கூட்டி அறிவினில் ஒரு அறிவாகிய ஆன்ம அறிவு பெற்று ஆன்ம அறிவு கொண்டே கடவுளை அறிய வேண்டும். அவ்வாறு அறிய ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு என 100% நம்பி கடவுள் காட்டிய பாதை, கடவுளை அடையும் பாதை என கொள்கையாக கொண்டு பலகாலம் தினசரி தடைபடாமல் ஜீவகாருண்யம் செய்ய செய்ய அது ஒழுக்கமாகி இந்திரிய ஒழுக்கம் கரண ஒழுக்கம் பற்றி செயல்யாவும் அகத்திலும் புறத்திலும் செய்ய செய்ய கண் தயவாகி கல்லாய மனம் கரைந்து பொன்னொழி கூடும். பொன்னொழி அதாவது உள்ளொளி ஓங்க உயிரொளி விளங்கி எல்லா உயிரும் தம்முயிர் போல் எண்ணக்கூடிய எண்ணம் வந்தால் வேதம் நீங்கி உயிருணர்வு பெறும். ஜீவன் உயிருணர்வு பெற்று ஆண்மனைய ஒருமைப்பாட்டு உரிமையால் ஆன்மா நெகிழும். இப்போ ஆன்மா நெகிழ்வதால் இந்த உடம்பில் 16 இடத்துல கலக்கணும். இதனை நம் பெருமான் நடராஜபதி பாலை இரண்டாம் பாட்டில் எண்ணியல் உடம்பிலே என்பிலே அன்பிலே இதயத்திலே தயவிலே என் உயிரிலே எந்தன் உயிரினுக்கு உயிரிலே என் இயற் குணம் அதனிலே இன் இயர் என் வாக்கிலே என்னுடைய நாக்கிலே என் செவி புலன் இசையிலே என் இரு கண்மணியிலே என் கண்மணி ஒளியிலே என் அனுபவம் தன்னிலே தன்னியல் அறிவிலே அறிவினுக்கு அறிவிலே தானே கலந்து முழுவதும் தன்மயமாகணும். அதாவது ஞானத்தில் ஞானம் 16ஆம் நிலை. இவ்வாறு 16 இடமும் கலக்க வேண்டும். ஞானத்தில் ஞானம் என்பது ஞான சரியை. ஒருவன் மான மரியாதையெல்லாம் விட்டு நம் வீட்டு வாசல் நின்று அம்மா தாயே ரெண்டு சோறு போடு தாயே பசி உயிர் போகுது என்று அலறுகிறான். ஞான கிரியை, நீ உடனே அவன் குரலை கேட்டு உடனே அவன் பசியை போக்குகிறாய். இது ஞான கிரியை. ஞான யோகம் என்பது நீ பரோபகாரம் செய்ததால் உனக்கு உபகாரத்தால் உபகார சக்தி உன்னுள் கூடுகிறது. இது ஞான யோகம். ஞானத்தில் ஞானம் என்பது உன் ஆற்றல் உபகார சக்தியை உன் ஆற்றலை உபகார சக்தி ஆன்ம ஒளியுடன் கூட்டினால் அறிவினில் ஓர் அறிவு. இப்போ உலகறிவு கடந்த அருளறிவு கூடும். அவரில் அவர் தாம் இருக்க இடம் புணர்க என்கின்றார். அவர் ஏற்கனவே ஆன்ம அணு ஒளி ஒளிக்குள் ஒளியாய் உள்ளார். அவர் தாம் இருக்க நம்முடன் வந்து கலக்க சிறிய தெய்வ கொண்டு பெரிய தெய்வை பெற்று விட்டாய். இப்போ உன் ஆன்ம ஒளியுடன் உபகார சக்தி அருள் ஒளி புருவ மத்தியில் கூடணும். கூடனால் கடவுள் நிலை அருள். அதை ஜீவகாருண்யத்தால் பெற்று அந்நிலையறிந்து அம்மயமாகலாம். அவ்வாறு ஐயா ஆகி உள்ளார். ஆன்மா பிரகாசத்துள் பிரகாசம் ஜீவதயவால் பெற்றுவிட்டார். செடி அறுத்து துன்பம் அறுத்து ஒரு சிவதுரியம் வாய்க்கும் எனும்போது அறிவினில் ஓர் அறிவினில் அறிவில் அமுதம் உண்டதால் தன்னுயிர் தான் மறந்தால் கடவுளை பற்றி நினைவு இருந்தறியால் படுத்தறியால் எழுந்து தனி ஒரு சார் திரிவால் பசி மறுத்து உள்ளவருக்கு உணவு எதற்கு? ஆன்ம ஒளி அறிவினில் ஒரு அறிவாகி அதிசயிக்கக்கூடிய குணங்கள் இரக்கமே வடிவாகி ஆன்மா பிரகாசத்துள் பிரகாசமாக நிற்கிறது. உன் உள் அருள் ஒளி கூடுமா என்று திருவாய் திருமலர வேண்டும் என ஆன்மாவாகிய பெண் கடவுளாகிய ஆணை நோக்கி விண்ணப்பம் செய்கிறாள். இயற்கை உண்மை கடவுள் மெய், பொய்யான உடலுக்கு மெய் என்று பெயர். மெய் உள் புருவ மத்தியில் உள் இன்ப நடம் புரியும் பெரிய துரையே அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே என போற்றுகிறார் நம் ஐயா. ராமலிங்காவயம். திருச்சிற்றம்பலம்.